வணக்கம், Makkal Sattam News. சேலத்தில் J J I உறுப்பினருக்கு நல நிதி உதவி J J I India மூலமாக வழங்கப்பட்டது. J J I Salem மெட்ரோவின் துணைத் தலைவராக இருந்த ஜே ஜி தனலட்சுமி திடீர் உடல்நலக் குறைவால் காலமானார். அவரின் குடும்பத்திற்கு J J I India சார்பில் நல நிதி உதவி பத்து லட்சம் ரூபாய் காசோலை வழங்கப்பட்டது. ஜே ஜி தனலட்சுமியின் கணவர் முருகானந்தம், மகன்கள், J J I Salem metro தலைவர் ஜே ஜி லிங்கேஸ்வரன் நிதியை பெற்றுக் கொண்டார்கள். இதற்காக பேருதவியாக இருந்த ஜே ஜி ஐ இந்தியாவின் தேசிய தலைவர் ஜே ஜி ராகேஷ் சர்மா, உடனடி முன்னாள் தேசிய தலைவர் ஜே எஃப் எஸ் கார்த்திகேயன் மற்றும் மண்டல தலைவர் ஜே ஜி ஐ சென் சுந்தரேஸ்வரன் மண்டலம் இருபத்தி ஒன்பது அனைவருக்கும் குடும்பத்தின் சார்பிலும் J J I Salem metro உறுப்பினர்களும் மனதார நன்றியை சமர்ப்பித்தனர்.
இந்த வெல்ஃபேர் ஃபண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது. அப்படி ஆரம்பிச்ச ஸ்கீம்ல சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட பத்து நபர்கள் எலிஜிபிள், அதாவது இதற்கு வந்து ஒரு கிளை இயக்கத்தில் ஆக்டிவான உறுப்பினர்களாக இருந்திருக்க வேண்டும், நாற்பது வயதுக்கு குறைவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சில கிரைட்டீரியாஸ் நாம்ஸ்லாம் வச்சுருக்கோம். அது தனியாக ஜேசி இந்தியாவில் வெல்ஃபேர் கமிட்டி அப்படின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணோம் லாஸ்ட் இயர். ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டி அந்த டாக்குமெண்ட்ஸ், ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் வாங்கி ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி சரியான முறையில் இருக்கும் பட்சத்தில் அந்த மெம்பர் இறந்தால் அவர்களுடைய குடும்பத்திற்காக தொகை செலுத்துவதே தான் இந்த ஸ்கீம். இதில் சென்ற ஆண்டு பத்து பேர் நம்மளை விட்டு பிரிந்தார்கள். நம்மளுடைய உறுப்பினர்கள் அவர்களுடைய குடும்பங்களுக்கு முதல் ஒரு சொந்த தொகையும் அடுத்த ஒரு தொகையாகவும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு குடும்பத்துக்கு இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் வந்து ஜேசி இந்தியா கொடுத்தது. அப்படி இந்த ஆண்டு நம்ம மண்டலத்திலிருந்து ஜேசி சேலம் மெட்ரோ கிளை இயக்கத்தின் உறுப்பினர் திரு தனலட்சுமி அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தார்கள். அவர்கள் குடும்பத்தினுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவங்க வெல்ஃபேர் ஃபண்ட் ஸ்கீமுக்காக அப்ளை பண்ணியிருந்தாங்க. அது கமிட்டி வந்து அப்ரூவ் பண்ணி அவங்களுடைய முதல் சந்தா தொகையாக ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் வந்து காசோலை வந்து இப்போ அவங்க ஃபேமிலிக்கு வழங்க போகிறோம். ஜேசி சேலம் மெட்ரோ தலைவர் லிங்கேஸ்வரன் மற்றும் அவங்களுடைய குடும்பத்தார் மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் மெட்ரோ கிளை இயக்க உறுப்பினர்கள், ஜேசி சேலம் மெட்ரோ கிளை இயக்க உறுப்பினர்கள்.